வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். சனி வக்கரகதியில் ஒரு 4.5 மாத காலம் இருக்க போகிறார். அப்போ சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது இயல்புத்தன்மையாக இருக்கக்கூடிய சனி செயல்படுற மாதிரி செயல்பட மாட்டார். அப்போது வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாருன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சனியை பொறுத்த வரைக்கும் எப்போ வக்ரமாக போகிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 29ஆம் நாள் ஆங்கில தேதி 13/7/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபட்ச திருதியை திதி அன்று சனி வக்கரமாக போகிறார். வக்கர நிவர்த்தி எப்போ ஆவார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி ஆங்கில தேதி 28/11/2025 அன்று வக்கர நிவர்த்தி ஆவார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இந்த சனியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு நபர். சனி ஒரு கொடூர பாவியாக இருந்தாலும் கூட நீங்கள் இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்துக்காக என்ன காரணத்துக்காக பிறந்திருக்கீங்களோ அந்த விஷயத்தை கரெக்டாக செய்கிறதுக்காக வழி நடத்தி செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் கர்ம காரகன். நம்ம வாழ்க்கையில் இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக ஏதோ ஒரு செயல் செய்கிறதுக்காக பிறந்திருக்கோம்னா அதை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு போயிடுவார். நீங்கள் பிறந்ததற்கான நோக்கமும் பாதையும் உங்களுக்கு தெரியாத ஒரு காரணத்தினால அந்த பாதையை விட்டு விலகி போகிறீங்கன்னா அடி கொடுத்து சிறு தண்டனையை கொடுத்து மீண்டும் அந்த பாதைக்கு இட்டு செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு கர்மக்காரகன். எல்லா மனிதர்களுக்குமே எல்லா நேரத்துலையுமே கெடுதல் செய்யணுங்கிறது அவரோட நோக்கம் அல்ல. இருந்தாலும் கூட இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்திற்கு பிறந்திருக்குன்னு தெரியாத ஒரு காரணத்தினால நம்ம வாழ்க்கையில் நல்லதும் செய்வோம், கெட்டதும் செய்வோம். அப்போ நல்லது கெட்டது செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா செயலுக்கான விளைவுகளை திரும்பி கொடுத்து, நீங்கள் எதை இந்த பூமியில் கொடுக்குறீங்களோ, என்ன நோக்கத்திற்காக என்ன காரணத்துக்காக இந்த பூமியில் ஒரு செயல் செய்கிறீங்களோ, உங்கள் நோக்கம் பொது நோக்கமாக இருந்து நல்ல நோக்கமாக இருந்து நல் செயலாக இருந்தால் அந்த நல்ல செயலுக்கான விளைவுகளையும் சனி கொடுத்து வெகுமதியும் கொடுத்து பாராட்டி உங்கள் வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு தேவையான வழிவகைகளை காண்பித்து கொடுப்பார். சனி ஒரு கர்மகாரகனாக இருக்கிறனால எண்ணம், சொல், செயல், இந்த செயலின் மூலிமா ஒரு விளைவு. இந்த விளைவுகளை கவனித்து நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை அப்படியே திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறனால சனியை பார்த்து எல்லாருமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி எப்போ வக்ரகதி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, 13/7/2025 ஆங்கில தேதி சனி வக்ரம் அடைகிறார். எப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார்? 28/11/2025 அன்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இடைப்பட்ட காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 28ல் 13 கழிச்சா 15, 11ல் 7 கழிச்சா 4, 4 மாதம் 15 நாள். குறைஞ்சபட்சம் பார்த்துட்டிங்கன்னா 4 3 12, அதில் ஒரு 15, 135 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் சனி ஏற்றத்தையோ முன்னேற்றத்தையோ பின்னடைவையோ நல்லதையோ கெட்டதையோ அவரவர்களுடைய கர்ம வினைக்கு தக்கபடி கொடுப்பார். ஒரு ராசியில் பல கோடி பேர் பிறந்திருக்காங்கன்னா பல கோடி பேர்த்துக்கும் ஒரே மாதிரி பலன்களை கொடுக்க மாட்டார். ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயுமே சுழலும் நுண்ணோக்கு திறன் மூலிமா இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக அவங்க பிறந்திருக்கான்னு அவங்களுக்கு தெரியலனா அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக சில காலங்கள் சனி ஏழரை சனிங்கிற பேர்லையோ கண்டக சனிங்கிற பேர்லையோ அர்த்தாஷ்டம சனிங்கிற பேர்லையோ வரும் பொழுது சனி கெடுப்பாருன்னு நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பயணத்தை இனிதாக கொண்டு போய் கரெக்டாக கொண்டு போய் விடுறதுக்காக அந்த பாதைக்கு கூட்டிகிட்டு போவார். அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் அறத்தின் வழியே நேர்மையான வழியில் தர்மத்தின் வழியில் சம்பாத்தியத்தை ஈட்டி நேர்மையான முறையில் ஏதோ ரூபத்தில் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் 100% லாபம் கிடைக்கிது அப்படின்னா 10% லாபத்தை எடுத்து இல்லாதவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு தான தர்மங்கிற பேரில் கொடுத்து அதற்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய அந்த 90% பணத்தில் ஒரு பொருளை வாங்கி அதனால் இன்பத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவித்து அதற்கு பிறகு இறுதி காலங்களில் கோயில், குளம், தான தர்மம் இதெல்லாம் பண்ணி தன்னைய நற்கதி அடையிறதுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கிட்டாங்க. செல்வ செழிப்பான வாழ்க்கை அந்த காலத்தில் இருக்கிறத கொண்டு வாழ்ந்தாங்க. அதனால தான் அறம், பொருள், இன்பம், அதற்கு பிறகு வீடு. வீடு பேர் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த பிறவியில் நான் வாழ்ந்த வாழ்க்கை போதுமானது, திருப்திகரமாக வாழ்ந்துட்டேன், பரிபூரணத்துவமாக வாழ்ந்துட்டேன், இனிமேல் எனக்கு பிறவி வேண்டாம் அப்படின்னு சொல்லி முக்தியை நோக்கி பயணிக்கக்கூடியது தான் வீடு பேர். அப்போது அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி sanipeyarchi, ஏழரை சனி, கண்டகச்சனி இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு அது தெரியாதனால கஷ்டப்பட்டாலும் கூட தன்னோட கர்மவினையின் அடிப்படையில் தான் கஷ்டப்பட உணர்ந்து வாழ்ந்ததுனால வாழ்க்கையில் லகுவாக ஜெயிச்சுக்கிட்டாங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா காலத்திலையும் கெடுக்க மாட்டார். சனி கொடுக்கவும் செய்வார், கெடுக்கவும் செய்வார். இரண்டு செயல்களையுமே அவர் ஒவ்வொரு மனிதனோட கர்மனைக்குட்பட்டு தான் செய்வார். சனி கெடுக்கலை அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இன்னும் தண்டிக்கப்படலை, சரியான பாதையில் உங்களை கூட்டிகிட்டு போகலன்னு அர்த்தம். சனி உங்களுக்கு தண்டிக்கிறாரு, கெடுக்கிறாரு, கஷ்டப்படுத்துறாரு. அந்த கஷ்டத்திலிருந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் பிறக்க போகுதுன்னு புரிஞ்சுக்குங்க. கோச்சாரத்தக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் நல்லது செய்யக்கூடிய தன்மையில் இருந்தாலும் கூட உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சனி தசை சனி புத்தி நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு அந்த சனி வக்கரகதியில் இருக்கும்பொழுது ஏற்படக்கூடிய தாக்கத்தை உணர முடியாது. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா காலகட்டத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். அதே நேரத்தில் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். கர்மவினையின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் எது கிடைக்கணும் எது கிடைக்கக்கூடாதுங்கிற விஷயத்த தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஒரு மனிதனோட வாழ்க்கையில் விபத்து ஏற்பட்டுருச்சு, டாக்டரே காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தோட சனி உங்களுக்கு கோச்சாரத்தில் வலுவாக இருந்து பிறப்பு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் ஏதோ ரூபத்தில் மிராக்கலாக உயிர் பொழைச்சிக்குவீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஆயுளை கொடுக்கக்கூடிய நபர், கர்மகாரகன், தொழில்காரகன், கடினமாக உழைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சனி வலுவாக இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் கடினமாக வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த நிறுவனத்தையும் காப்பாற்றுவார், தன்னையும் உயர்த்திக்குவார். அடிமட்டத்திலிருந்து மேலே உச்சத்துக்கு வந்த அத்தனை நபர்களுக்கும் சனி வலுவாக இருக்கும். சனி மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய நாயகன். அப்போ மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை வக்கரகதி காலத்தில் தான் கொடுப்பார். சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க, விசாக நட்சத்திரம் 1 2 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க துலா ராசி அன்பர்கள். வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த 135 நாட்களுக்கு உங்களுக்கு சனி எப்படிப்பட்ட நல்ல பலன்களை அல்லது கெட்ட பலன்களை கொடுப்பாருன்னு பார்த்துடலாங்க. சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4ஆம் இடத்தின் அதிபதி 5ஆம் இடத்தின் அதிபதி. 4ஆம் இடம் என்பது கேந்திரம். கேந்திரம் அப்படின்னா 1 4 7 10ஆம் இடத்தை கேந்திரம்னு சொல்லுவோம். கோணம் அப்படிங்கிறது திரிகோணம், 1 5 9ஆம் இடத்தை சொல்லுவோம். அப்போ ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு கோணத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகர். அப்போ சனி 4ஆம் இடம் கேந்திரத்திற்கு அதிபதியாகவும் 5ஆம் இடம் கோணத்திற்கு அதிபதியாக வர்றதுனால அவர் 6ஆம் இடத்துல சுபரோட வீட்டில் மறைந்து இருக்கும் பொழுது நல்லது செய்யக்கூடிய தன்மையில் இல்லாமல் கடந்த காலத்தில் நிறைய போராட்டத்தை நீ எதிர்கொண்டு வாழ்ந்திருந்தாலும் கூட அந்த சனியை பொறுத்த வரைக்கும் இப்போ தற்போது வக்கிரகதியில் இருக்கும் பொழுது இந்த 135 நாட்களுக்கும் ஒரு சிலரை தவிர எல்லா மனிதர்களுக்குமே மிகச்சிறப்பான நல்ல பலன் மட்டுமே கொடுப்பார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சனி உங்களுக்கு யோகர். காரணம் 4ஆம் இடத்து கேந்திரத்தின் அதிபதி 5ஆம் இடத்து கோணத்தின் அதிபதியாக வர்றதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் யோகர். அவர் 6ஆம் இடத்துல மறைந்திருக்கும் பொழுது தன்னுடைய பார்வைகள் மூலயமா பெரிய அளவில் யோகத்தை தர இயலாமல் கடந்த காலத்தில் நிறைய சங்கடத்தை துளாராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு சனி இயல்பாக 6ஆம் இடத்துல மறைந்து குருவோட வீட்டிலிருந்து வக்கரகதியில் இருக்கும் பொழுது இயல்புக்கு மாறாக நல்ல பலனே கொடுப்பார்.
அப்போ 20% மனிதர்களை தவிர 80% மனிதர்களுக்கு மிகவும் மேன்மையான நல்ல ஒரு பொற்காலமாக இருக்கிறனால துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வக்கரகதி காலத்திலையும் சிறப்பான வாழ்க்கை மட்டுமே வாழ போகிறீங்க. துளாராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 3ஆம் பார்வையினால் 8ஆம் இடத்தையும், தன்னுடைய 7ஆம் பார்வையினால் 12ஆம் இடத்தையும், தன்னோட 10ஆம் பார்வையினால் 3ஆம் இடத்தையும் பார்க்குறார். அப்போது துருஸ்தானம்னா எத்தனாம் இடம்? 3, 6, 8, 12ஆம் இடம். அந்த இடத்த சனி மறைந்து தொடர்பு கொள்ளும் பொழுது எந்த ரூபத்திலையும் நல்லது செய்யக்கூடிய தன்மையில் அவரே இல்லாதனால யோகராக இருந்தாலும் கடந்த காலத்தில் நன்மை என்பது முழுமையாக நடந்திருக்காது. சில போராட்டங்கள், சில தோல்விகள், சில அவமானங்கள், சில சங்கடங்கள் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். ஆனால் இயல்புக்கு மாறாக சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது தன்னுடைய 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையினால் 3, 6, 8, 12ஆம் இடத்தை சனி ஒரே சமயத்தில் தொடர்பு கொள்ளும் பொழுது எதிர்பாராத அதிர்ஷ்டங்கிற பேரில் நல்ல உயர்ந்த மனிதரோட நட்பு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவு உங்களை தேடி வரும். லோனுக்காக ரொம்ப நாள் அலைஞ்சிட்டீங்க, லோன் உங்களை தேடி கிடைக்கும். வீடு வாங்குறது, நிலபலங்கள் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, சுபகாரியம் செய்கிறது, சுப நிகழ்ச்சிகள் செய்கிறது, அத்தனை விஷயம் நல்லபடியாக முடியும். சனியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ 7ஆம் இடங்கிறது திருமண ஸ்தானம், கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய ஸ்தானம், நண்பர்களுடைய ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம். அதற்கு 12ஆம் இடத்துல சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது திருமணத்திற்கான செலவு பண்ணலாம், கூட்டுத் தொழிலுக்கான முன் முயற்சிகள் எடுக்கலாம், நண்பர்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்கும், வாடிக்கையாளர் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். அப்போது சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது மிகவும் மேன்மையாக நல்ல பலன் கொடுக்கக்கூடிய தன்மையில் இயல்புக்கு மாறாக இருக்கிறதுனால உங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், நல்ல விஷயங்கள் அத்தனையுமே நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த 4.5 மாத காலம் துலா ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. சனி தன்னுடைய 3ஆம் பார்வையினால் 9ஆம் இடத்திற்கு 12ஆம் இடமாக இருக்கக்கூடிய 8ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போ 9ஆம் இடங்கிறது தகப்பன் ஸ்தானம், 9ஆம் இடங்கிறது பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக இருந்து அந்த இடத்திற்கு 12ஆம் இடமாக இருக்கக்கூடிய 8ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் தகப்பன் வர்க்க வழி சொத்துக்காக சங்கடங்கள் ஏற்படுறது, அதுக்காக கோர்ட்டு கேஸ் விவகாரம் அலையிறது, இப்படிப்பட்ட விஷயத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உட்கார்ந்து பேசி சுமூகமான முறையில் தீர்வு எட்டப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால தகப்பனார் வர்க்க வழி சொத்துக்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் துளாராசி நபர்களாக இருக்கிறீங்கன்னா 9ஆம் இடம் தகப்பன் ஸ்தானத்திற்கு 12ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது தகப்பனார் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்பு, பட்டம், பதவி, புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் சொந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தாருன்னா அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த வக்கரச்சி நடக்கக்கூடிய 135 நாட்களுக்கு துளாராசி அன்பர்களுக்கு இருக்க போதுங்க.
அதற்கடுத்து சனி தன்னுடைய 7ஆம் பார்வையில உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ ராசிக்கு 12ஆம் இடம், ராசின்னா உங்களை குறிக்கிறது. ராசிக்கு 12ஆம் இடம்னா வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயன்கள் கொடுக்கக்கூடிய இடத்த சனி பார்க்கும் பொழுது உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளிநாடு வேலைக்காக போகலாம், தொழிலுக்காக போகலாம், கல்வி சார்ந்த விஷயத்திற்காக வெளிநாடு போகலாம். இதற்கான விஷயம் கடந்த காலத்தில் முன் முயற்சிகள் எடுத்து தடைப்பட்டு போய் எல்லா காரியம் முடக்கமாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் தாராளமாக உயர்கல்விக்காக வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக போகலாம். இந்த 4.5 மாத காலத்திற்கு மிகவும் சிறப்பான பொற்காலமாக இருக்கிறதுனால, தொட்ட காரியம் ஜெயிக்கக்கூடிய சிறப்பான காலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக காரிய வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த 4.5 மாத காலம் துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதற்கடுத்து சனி தன்னோட 10ஆம் பார்வையினால உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறார். 3ஆம் இடம்ங்கிறது 4ஆம் இடத்திற்கு 12ஆம் இடமா வரும். 4ஆம் இடங்கிறது நிலபுலஸ்தானம், வாகனஸ்தானம், தாய் ஸ்தானம், குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானம். அதற்கு விரயம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால நிலவளங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம், பூமியினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும், வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கும். தாய்க்கு அவங்களுடைய பூர்வீக வர்க்க வழி சொத்து கிடைக்காம தாய் வழியில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ இயல்பாக இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு யோகராக இருந்தாலும் கூட 6ஆம் இடத்துல மறைந்திருந்து கெடுத்திருக்கிறார் அப்படின்னா அந்த சனியை பொறுத்த வரைக்கும் இயல்புக்கு மாற வக்கரகதியில் இருக்கும்போது உங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக 135 நாட்களுக்கு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குறிப்பாக சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் பிறந்த உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்குள்ளே கலகம் ஏற்பட்டு கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை ஏற்பட்டு கடந்த காலத்தில் ஈகோ பிரச்சனையினால் பிரிஞ்சிருக்கிறீங்கன்னா மீண்டும் ஒற்றுமையாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்க போகுது. அதே போல் கண் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, பல் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, இதற்காக நிறைய மருத்துவ செலவு கடந்த காலத்தில் பண்ணி குணமாகாமல் இருந்தால் இந்த காலகட்டத்தில் நல்ல மருத்துவரோட ஆலோசனை மூலயமா பரிபூரண குணமாவீங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடந்த காலத்தில் திருமணத்திற்கான முன் முயற்சிகள் எடுத்து திருமணமே தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு, திருமணமே நடக்காதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணம் அமைந்து வரக்கூடிய ஒரு காலமாக இந்த 4.5 மாத காலம் வக்கர பயிற்சி இருக்க போகுது. ஏன்னா 7ஆம் இடம் தான் திருமணஸ்தானம். அதற்கு 12ஆம் இடத்துல சனி இருக்கும் பொழுது அசுப விரைங்கிற பேரில் திருமணத்திற்கான முன் முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு தடப்பட்டு போய் நிறைய பணத்தை விரயம் பண்ணி இருந்தாலும் கூட வக்கரகதியில் இருக்கும் பொழுது சுப செலவு ஏற்படணுங்கிற அமைப்பு இருக்கிறனால திருமணம் கைகூடி வரும். அதே போல் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் மார்பக சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மருத்துவ செலவு இதெல்லாம் ஏற்பட்டு நிறைய பயமுறுத்தி இருந்தாலும் கூட பரிபூரணமாக குணமாகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்கிறனால எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் மீண்டும் வந்து சிறப்பான வாழ்க்கை இனி வரும் காலங்களில் அனுபவிக்க போகிறீங்க.
ஏன்னா சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருதய சம்மந்தப்பட்ட மார்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய ஒரு காலமாக கடந்த காலம் இருந்திருக்கும். சில பேர்த்துக்கு கெட்ட கொலஸ்ட்ராலாக இருக்கலாம், சில பேருக்கு தசைப்பிடிப்பாக இருக்கலாம், சில பேருக்கு இருதய சம்மந்தப்பட்ட தொந்தரவு ஏற்பட்டிருக்கலாம். இருந்தாலும் பரிபூரண குணமாகக்கூடிய ஒரு காலம் இந்த காலமாக இருக்கிறனால பரிபூரண குணமாவீங்க. அதே போல் பெண்களை பொறுத்த வரைக்கும் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, மருத்துவம் நிறைய பார்த்தாச்சு, பரிபூரண குணமாகலை அப்படின்னா ஆப்ரேஷன் இல்லாமல் குணமடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கிறனால பரிபூரண குணமடைவீங்க. மென்சஸ் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, வயிறு சார்ந்த வலி இதெல்லாம் குணமடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்க போகுது. அதே போல் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மூலிமா அபரிமிதமாக லாபம் எட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால பேசி பிழைக்கக்கூடிய டீச்சராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, பெண்கள் நிலபலம் சார்ந்த விவசாய வேலைகள் செய்கிறீங்க, அபரிமிதமான லாபம் கிடைக்கும். அதே போல் உணவு சம்மந்தப்பட்ட இயற்கை அங்காடி வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, உணவை வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, துரித உணவை வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, பெண்களுக்கு சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, மிகவும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு துளாராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்குமே குழந்தைக்கு நிறைய மருத்துவ செலவு பண்ணியாச்சுங்க, குழந்தை தள்ளி தள்ளி போகுதுங்க அப்படின்னா 5ஆம் இடத்திற்கு 2ஆம் இடத்துல சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது 5ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் கூட கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் பிற்பகுதியில் கிடைக்கும். அதே போல் துலா ராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் நிறைய போராடுறாங்க, ஜெயிக்கவே முடியலைங்க, குட்டிக்கரணை கூட போட்டு பார்த்துட்டேங்க, எங்களுக்கு மிகுதியான லாபமும் கிடைக்கல, தொழிலில் திருப்தி இல்லை, வாடிக்கையாளருக்கு எங்களுக்கு வாக்குவாதமாக இருக்குது, எதுலேயுமே நிம்மதி இல்லை அப்படின்னு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா காரணம் என்ன அப்படின்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், அதற்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். அந்த இடத்த தான் சனி பார்த்துட்டு இருந்தார். அப்போ தொழிலில் எவ்வளோ தான் எஃபெக்டை போட்டாலும், தொழிலில் எவ்வளோ தான் முன் முயற்சி எடுத்து தொழில் நல்லபடியாக செய்யணும்னு நினச்சாலும் வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு வாக்குவாதம் கடந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கும். ஆனால் வக்கரச்சி நடக்கக்கூடிய இந்த 4.5 மாத காலத்துக்குள்ளே புதுமைகளை தொழிலில் புகுத்தி வாடிக்கையாளர் உங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால தொழிலுக்கு இடமாற்றம் ஏற்படுறது, வேலையில் இருந்தீங்கன்னா வேலையில் இடமாற்றம் ஏற்படுறது, வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் போகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழிலில் மிகுதியான முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் புதுமைகளை புகுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எப்படிப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, மக்களை உங்கள் பக்கம் ஈர்த்து தொழில் அபரிமிதமாக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. படிக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக படிப்பில் மதிப்பெண் குறையும். விளையாட்டு பொழுதுபோக்கு கேளிக்கை சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுவீங்க. காரணம், சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினா 3ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இயல்புக்கு மாறாக வக்கரகதியிலிருந்து பார்க்கும் பொழுது அது 4ஆம் இடத்திற்கு 12ஆம் இடமாக வர்றதுனால இளைஞர்களும் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு மதிப்பெண் கண்டிப்பாக குறையும். உயர்கல்வி வேறு, அது 9ஆம் இடத்தை பார்க்கணும். அது உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு படித்து நல்ல மதிப்பெண் எடுத்துருவீங்க. மருத்துவம் சார்ந்த துறையில் படிச்சுட்ருக்கிறீங்க, ரோபோட்டிக் இன்ஜினியராக படிச்சுட்ருக்கிறீங்க, சிவில் இன்ஜினியராக படிச்சுட்ருக்கிறீங்க, கணினி சம்மந்தப்பட்ட ஐடி சார்ந்த துறையில் படிச்சுட்ருக்கிறீங்க, அதே மாதிரி கேட்ரிங் சார்ந்த துறையில் படிச்சுட்ருக்கிறீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் படிக்க படிக்கவே உயர்ந்த மதிப்பெண் எடுத்து கேம்பஸ் இன்டர்வியூ மூலயமா நல்ல வேலைகள் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய காலமாக இருக்கும். மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் முன்னுதாரணமாக திகழக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால இந்த 4.5 மாத காலத்திற்கு மிகவும் சிறப்பான பொற்காலமாக இருக்க போதுங்க. துளாராசியில் பிறந்த அன்பர்களை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடங்கிறது கலத்திரஸ்தானமாக இருந்து அதற்கு 12ஆம் இடத்துல சனி வக்ரகதியில் இருக்கும் பொழுது ஈகோ பிரச்சனையை கைவிட்டீங்கன்னா மட்டும்தான் நிம்மதியான வாழ்க்கை இனி வரும் காலங்களில் வாழ முடியும். குழந்தைகளுக்காக ஒற்றுமையாக வாழணும்னு நினைங்க. ஏன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் தீர்த்துடலாம். குடும்பத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சுலபமாக தீர்க்க முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழுங்க. சகிப்புத்தன்மை வளர்த்திங்க. அடுத்த அந்நிய மனிதர்கள் சொல்கிறதெல்லாம் காது கொடுத்து கேட்டிங்கன்னா சந்தேகங்கிற பேரில் குடும்பத்துக்குள்ளே கலகம் ஏற்படும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்துக்குள்ளே மட்டும் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் வாழ்ந்துட்டீங்கன்னா சுபிட்சமான வாழ்க்கையை இனி வரும் காலங்களில் எப்பயுமே வாழ போகிறீங்கன்னு புரிஞ்சுக்குங்க. அதே போல் துளாராசியில் பிறந்த விசாக நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கடந்த காலத்தில் இவ்வளோ தான் கிடையாது, அவ்வளோ அசிங்கம், கேவலம், ஏமாற்றம், துரோகம், வலி, வேதனை இத்தனையும் அனுபவிச்சாச்சுங்க. கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பும் இல்லை, நாணயமே கெட்டு போச்சு. நாங்கள் கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியல, நாங்கள் வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க முடியல. இப்படி பொருளாதார சார்ந்த விஷயத்தில் நிறைய அவமானத்தை பட்டு தன்னிறைவு இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த 4.5 மாத காலம் ஏதோ ரூபத்தில் நாணயம் காப்பாற்றக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த வக்கரச்சனி காலம் உங்களுக்கு இருக்க போகுது. இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஆன்லைன் ரம்மி, சூதாட்டம், நண்பர்கிட்ட பணம் வரவு செலவு பண்ணுறது, இதன் மூலயமா கடந்த காலத்தில் கடன்காரனாக மாறி இருந்தாலும் கூட மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த வக்கரச்சனி காலம் இருக்க போகுது. துளாராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சிக்கு நீங்கள் ஆட்படக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருக்கிறதுனால உங்களை ஈஸியாக மற்றவங்க ஏமாற்றிடுவாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? ஆன்லைன் ரம்மி, சூதாட்டம், கேமு, நண்பர்கள் கேட்குறாங்கன்னு பணத்தை கொடுக்குறது, பணத்தை வாங்க முடியாமல் தவிக்கிறது, அல்லது நம்ம வேறு பக்கம் வாங்கி பணத்தை கொடுத்து சிக்கிக்கிறது, இதன் மூலயமா நிறைய சங்கடத்தை அனுபவித்து நிம்மதி இல்லாத வாழ்க்கையை துளாராசி அன்பர்கள் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க.
கடன் சின்னதாக வாங்கும் போதோ அடுத்தவங்களை உதவிங்கிற பேரில் வாங்கி கொடுக்கும் போதோ அன்றைக்கி பெருமையாக தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி பெற்றவங்களும் பெரியவங்களும் தலை குனிஞ்சு நிற்கும் பொழுது உங்களுக்கு வேதனையாக இருக்கும். இந்த கடனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தலைகுனிவு மட்டுமல்ல, நிம்மதி இல்லாத வாழ்க்கை கடந்த காலத்தில் கொடுத்துருக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சமாளித்து மீண்டு வந்து நாணயத்தோடு வாழக்கூடிய ஒரு காலமாக இந்த வக்கரச்சனி காலம் இருக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் மீண்டு வந்துடுவீங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கான முன் முயற்சி எடுத்து அந்த திருமணம் தள்ளி தள்ளி போயிடுச்சு. அதே போல் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இறங்கி அந்த காதலும் தோல்வியில் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நல்ல வாழ்க்கை உங்களுக்கு மனதுக்கு பிடித்தபடி தாய் தகப்பன் சம்மதத்தோடு நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் திருமணம் நல்ல முறை நடக்கும். குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே பணம் சார்ந்த விஷயத்தினாலும் அந்நிய மனிதர்களும் பிரச்சனை ஏற்பட்டாலும் கூட சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கிட்டு ஒற்றுமையாக வாழணும்னு நினச்சிங்கன்னா மட்டும்தான் இனி வரும் காலங்களில் நிம்மதியாக வாழ முடியும்னு புரிஞ்சுக்குங்க. செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும், கூட்டு தொழில் சுமாராக இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும், கொடுக்கல் வாங்கல் அத்தனை நாணயமாக நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால 80% துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல சிறப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போதுங்க. மொத்தத்தில் துளாராசி என்பவர்களுக்கு விவசாயத்துலேயும் சரி, செய்யக்கூடிய தொழிலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி தன்னிறைவு இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளே மட்டும் கணவன் மனைவிக்குள்ளே பணம் சார்ந்த விஷயத்தினாலேயோ அந்நிய மனிதர்களாலேயோ பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா சகிப்புத்தன்மையோட வாழ்ந்துட்டிங்கன்னா 80% துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் மேன்மையான சிறப்பான நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு பொற்காலமாக இருக்கிறதுனால சிறப்பான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாங்க. வணக்கம். நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை ஹோரை செய்யும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஹோரையை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். அடிப்படை ஜோதிடத்தை கற்றுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். கர்ம வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆசைப்பட்ட அத்தனை விஷயத்தை அடையிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள்.